இடுக்குகளில் மனித இனம் சிக்குண்டு தவித்தது. பாவ சக்கரத்தின் பல்லிடுக்குகளில் மனித இனம் சிக்குண்டு தவித்தது. இம்மனித குலத்தை மீட்பது யார்? இம்மனித குலத்தை மீட்பது யார்? கருணையே வடிவானவர், கழிவிரக்கம் கொண்டவர். கருணையே வடிவானவர், கழிவிரக்கம் கொண்டவர். மனித இனத்தின் பால் அன்பு கொண்டவர். அவதார புருஷனாம் தம் மகனை பூமியில் பிரசவிக்கின்றார். இறைவனின் மனித நேயத்தில் பிறக்கின்றார் இயேசு. அவதார புருஷனாம் தம் மகனை பூமியில் பிரசவிக்கின்றார். இறைவனின் மனித நேயத்தில் பிறக்கின்றார் இயேசு. விண்ணில் அன்று வால்வெள்ளி தோன்றியது. மண்ணில் எங்கினும் ஒளி வெள்ளம் பாய்ந்தது. எண்ணிலா மகிமை கொண்ட இயேசுபாலன் மானிட மீட்பிற்காய் மண்ணில் பிறக்கின்றார். எண்ணிலா மகிமை கொண்ட இயேசுபாலன் மானுட மீட்பிற்காய் மண்ணில் பிறக்கின்றார். அடுத்து கிறிஸ்துவுக்கு பின் இன்றைய உலகின் கண் எம் பார்வையை திருப்புவோம். இன்றைய அவலங்கள் அனைத்திற்கும் என்ன காரணம்? அழிவின் விளிம்பில் உலகம் அசைய என்ன காரணம்? போரும் அதன் வடுக்களும் பூமி பந்தை நம்பிக்கொண்டிருக்கும் காரணம் என்ன? போரும் அதன் வடுக்களும் பூமி பந்தை நம்பிக்கொண்டிருக்கும் காரணம் என்ன? அனைத்துக்கும் அச்சாணியாய் அமைவது அன்பின்மையே. அனைத்திற்கும் அச்சாணியாய் அமைவது அன்பின்மையே. அன்பின்மையின் அழிவிலேயே மனிதநேயம் பிறக்கின்றது. அன்பு அதுதான் இன்ப ஊற்று. அன்பு அதுதான் உலக மகா சக்தி. அன்பே இறைவன். அன்பு தேங்கி நிற்கும் ஓடை அல்ல, பொங்கி பிரவாகிக்கும் புது வெள்ளம். அன்பு தேங்கி நிற்கும் ஓடை அல்ல, பொங்கி பிரவாகிக்கும் புது வெள்ளம்.
அன்பான உறவுகளே, போர் ஓய்ந்த எம் தேசத்தையும் ஒரு கணம் மனதில் சுமப்போம். போர் வடுவும் மன சுமையும் வாழ்வாதாரங்கள் ஏதுமற்று திறந்த வழி சிறைகளிலே திசைகள் அற்று திரிகிறது எம்மினம். அவர்களுக்கு நாம் என்ன செய்ய போகின்றோம்? உதவி கரம் கொண்டு அவர்களை உயர்த்துவோம். உதவி கரம் கொண்டு அவர்களை உயர்த்துவோம். நம்பிக்கை ஒளிதனை அவர்கள் மனங்களில் ஏற்றுவோம். நம்பிக்கை ஒளிதனை அவர்கள் மனங்களில் ஏற்றுவோம். சிதைக்கப்பட்ட அவர்கள் வாழ்வுதனை புதிதாய் செதுக்குவோம். சிதைக்கப்பட்ட அவர்கள் வாழ்வுதனை புதிதாய் செதுக்குவோம். அந்த மனித நேயத்தில் தான் பிறக்கின்றார் இயேசு. அந்த மனித நேயத்தில் தான் பிறக்கின்றார் இயேசு. காலுக்கு பல வகை காலணிகள் இல்லையே என்ற கவலையை கழற்றி போடுவோம். காலே இல்லாதவர் கரங்களை பற்றுவோம். காலுக்கு பல வகை காலணிகள் இல்லையே என்ற கவலையை கழற்றி போடுவோம். காலே இல்லாதவர் கரங்களை பற்றுவோம். விழியில் விழுந்த தூசியால் கலங்காமல் விழியே இல்லாதவர்களுக்கு கலங்கரை விளக்காய் மாறுவோம். விழியில் விழுந்த தூசியால் கலங்காமல் விழியே இல்லாதவர்களுக்கு கலங்கரை விளக்காய் மாறுவோம். அந்த மனித நேயத்தில் தான் பிறக்கின்றார் இயேசு. அந்த மனித நேயத்தில் தான் பிறக்கின்றார் இயேசு. மனிதநேயம் உள்ளவர்களால் தான் மண் உலகம் உருள்கிறது. மனிதநேயம் உள்ளவர்களால் தான் மண் உலகம் உருள்கிறது. மனிதநேயம் மரிக்கும் போது இயேசுவின் பிறப்பும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். மனிதநேயம் மரிக்கும் போது இயேசுவின் பிறப்பும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இத்துடன் எனது கவிதையை முடித்துக்கொண்டு அனைவருக்கும் பிறக்க இருக்கும் நத்தார் பெருநாள் வாழ்த்துக்கள் கூறி விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சரியான வெக்கையா இருக்குது. இந்த தொடுவானம் பேப்பர்ல என்ன போட்டு கிடக்குதுன்னு பார்ப்பேன்.
என்ன இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வீடு வெறிச்சொடி போயிருக்கு. வளமையாக கலகலப்பாக இருக்கும். இன்றைக்கு ஐயாண்ட சத்தத்தையே காணையில.
என்னப்பா பேங்க சேச்சுக்கு போ வெளிக்கிறாம நிற்கிறீங்க? முன்ன மேலங்களுக்கு முன் நீங்க தானே வெளிக்கிட்டு நிற்பீங்க.
எனக்கு இன்றைக்கு ஒரு முக்கியமான ஆளை சந்திக்க வேண்டி கிடக்குது. நான் வரல, நீ உந்த சிநேகிதி ரூத்துரம் போய் வா.
யோசுவா, நீயும் போகலையா?
நேத்து ஃப்ரெண்ட்ஸ்களோட ஜாலியா சுத்தி திரிஞ்சு நல்லா மீதே இருக்கிறாமா.
உங்கள் எல்லாருக்கும் சேச்சுக்கு போகத்தான் தயாரா இருக்கும். மற்ற அளவெல்லாம் கரெக்டா பாப்பிய. இந்த நொண்டி சாட்டை விட்டு கெரியந்து வலிக்குது. ஜேம்ஸ், நீயும் போகலையா?
நான் விடிய பூசைக்கு போய் வந்துட்டேன் அம்மா.
சரி, அப்ப நான் ரூத்தையும் கூட்டிக் கொண்டு போய் வாரேன். ஒருக்கா ஃபோன் அடித்து பாப்பா.
ஹலோ
ஹலோ, ரூத், நீ வெளிக்கிட்டது, நான் இப்போ வாரேன்.
ஓ மேரி, நான் வெளிக்கிட்ட நிற்கிறேன், வா. வா மேரி வா. என்ன லோரன்ஸ் அண்ணா வரவில்லையோ?
இல்லை, யாரையோ சந்திக்க வேணுமாம், அதுதான் வரையில.
மேரி, கோபி ஊத்துறேன், குடிக்கிறியா?
சேச் தொடங்க போது போய் வந்து குடிப்போம்.
ஆ சரி வா, நாங்கள் போவோம்.
அடே ஜேம்ஸ், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமே? நேற்று என் ஃப்ரெண்ட் முஸ்தபா அக்கபாஷ் எனக்கு ஒரு நோட்டீஸே தந்தான். அது பொம்பையிலிருந்து ஒரு பேர் போன சாமி வந்திருப்பதாகவும் எதிர்காலத்தை சரியாக சொல்வதாகவும் அது மட்டுமில்லை செல்வத்தையும் பெருகு பண்ணி தருவதாகவும் கிடந்தது. அமெரிக்கன் பிரசிடென்ட் பராக் ஒபாமாவும் அவர்கிட்ட தான் ஆசி பெற்று திரும்பி பிரசிடென்டா வந்தவராம். நீயே சொல்லு பாப்பம், யாருக்கு தான் காசு பணம் சேர்க்க ஆசை இல்லை? கட்டாயம் ஒருக்கா போய் சந்திச்சுட்டு வர வேணும் என்ன?
ஐயா, நான் சொல்றேன்னு கோவிக்காதியல்.
இத்தனை வருஷங்களா என்னை ஒரு வேலைக்காரன் என்று பாராமல் ஒரு நண்பனாக தான் பார்த்து வாரியல். ஏன் உங்களுக்கு இந்த கசினோ விளையாட்டு? இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிச்சிருக்கிறார். விவிலியத்திலும் சொல்லியிருக்கிறார், பூமியில அதிக அளவில் செல்வம் தேடி சேமிக்க வேண்டாம் என்று.
உன்னோட கதைச்சு கொண்டிருக்க எனக்கு நேரம் இல்லை. நான் இப்ப வெளிக்கிட்டு கொண்டு வாரேன்.
நானும் இந்த வீட்டில் 10 வருஷமாக வேலை செய்து வாரேன். ஐயா தார காசுல நிம்மதியாக வாழ்ந்து வாரேன். இன்று வரை ஐயா ஞாயிறு பூசைகளையோ வழிபாடுகளையோ தவறியல அல்ல. இப்ப ஏன் இப்படி ஒரு மாற்றம்? என்ன நடந்தது அவருக்கு? நான் வறுமையோடு இந்த வீடை தேடி வந்தபோது இறைவார்த்தைகளை சொல்லி பலன் தந்தவர் அவர். இப்ப ஏன் இப்படி தேவ அன்பை மறந்து போனார்? ஆண்டவரே, நீ தான் ஐயாவை காத்தருளும்.
என்ன ஜேம்ஸ், நீ சும்மா கதைச்சு கொண்டு இருக்கிறாய் இஞ்ச? எனக்கு தனியா போக கொஞ்சம் கூச்சமா இருக்குது, நீயும் வா.
சரி, என்னதான் அங்க நடக்குதுன்னு பார்த்து விட்டு வருவோம். நானும் அப்படி வெளிக்கிட்டோண்டு வாரேன்.
ம்.
பைடோஜி பைடோ.
நாஸ்திகாரோ நாஸ்திகாரோ.
என்ன வந்ததும் வராததுமா நாசமா போ நாசமா போ என்று சொல்றாரு?
இல்லை இல்லை, அவர் நல்லா இரு நல்லா இருன்னு வாழ்த்துறாரு.
ஆ.
அப்பக காயே கர்த்தா கி தும்.
என்ன குறை தீர்க்க வேண்டும் என்று கேட்கிறாரு?
ஓ, ஐயாண்ட அருமை பெருமைகளை கேள்விப்பட்டு இங்க வந்துள்ளோம். தொழிலையும் செல்வத்தையும் பெருகி பண்ணி தருவதாக ஆசீர்வதிக்க வேண்டும்.
तुम्हारा नाम है सब लोग बोलता है, हम खुशी होता है, इसलिए हम इधर हुआ आया।
ஓயி காமே அம்கு சோட்டா ஹே ஓக்கம் கூடு பொட் பைசா மண்டா ஹே.
அவர் சொல்றார், இது அவருக்கு ஒரு சின்ன வேலையா, ஆனா நிறையா செலவாகும்.
ஐயா அட்வான்ஸா எவ்வளவு கேட்கிறாரு?
அது கித்தனை பைசா மந்தாயே?
10,000 ஈரோ தியோ.
ஒரு 10,000 தான் அட்வான்ஸா கேட்கிறார்.
என்ன இப்படி கொள்ளையடிக்கிறாங்கள் ஐயா? இவங்களை நம்ப வேண்டாம் ஐயா. தேவ அன்பை மறந்து மந்திர தந்திரங்களில் நாட்டம் வைத்தால் இருப்பதையும் இழக்க வேண்டி வரும் ஐயா.
இவன் யாரு குறுக்க வந்து பேசுவது? எங்களை கௌரவிக்க அமெரிக்கா பிரசிடென்ட் ஒபாமாவே கூப்பிட்டு இருக்கார். ஏன் அங்கிலா மேர்க்கல் கூட தான் கூப்பிட்டு இருக்கா?
நாஸ்திகாரோ நாஸ்திகாரோ. <laughs> நல்ல மாட்டி
போயிட்டு போயிட்டு
நல்ல ஒரு இழிச்ச வாயன் மாட்டிக்கொண்டான். எங்கட தொழில் இன்டர்நேஷனல் லெவலுக்கு போவாரு பாத்தியா?
ஆமாம், இவங்கள்ட்ட இருந்தே ஒரு தொகையை கறந்துட வேண்டியதுதான்.
ம்.
அப்பா,
டேடி, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஐபோன் இருக்கு, எனக்கு மட்டும் வாங்கி தாரீங்களா?
கொஞ்ச நாள் பொறுத்துக்கொள், சாம்சங் கேலக்ஸி வாங்கி தரலாம்.
அப்பா இருந்தாலும் அப்பா தான். அப்பா, நான் ஃபூஸ்பாலுக்கு போயிட்டு வரேன்.
சரி போ.
என்னப்பா பேங்க்ல இருந்து காசு தொகையாயிட பத்திருக்கு?
ஓ, அது ஒன்றுமில்லை மேரி அம்மா. என்னண்டா
அது என்னண்டாம்மா, ஐயா வந்து பொம்பையில இருந்து ஒரு சாமியார் வந்திருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு அவருக்கு பின்னால அலையிறாரம்மா. அந்த ஆள் வந்து செல்வம் பெருக்கி தருவதாக வாக்கு கொடுத்திருக்கிறாராம், வாக்கு.
என்ன உங்களுக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு? உள்ளது காணாதிருந்து இப்படி அலையறீங்க, கெட்டு குட்டி சுவராக போக வழி தேடுறீங்க.
இப்ப எல்லாரும் வாயை மூடிக்கொண்டு இருக்க போறீர்களோ இல்லையோ? யாராவது எதிர்த்து கதைத்தால் பிச்சுரம் பிச்சு. எங்க அந்த பெலிட், அந்த பெலிட்டு காணும்.
நான் ரூத்துட்டு போய் வாரேன்.
போ.
ஹலோ, லோரன்ஸ் ஐயாவா? ஓ, இருக்கிறார், கொடுக்குறேன்.
ஹலோ, என்ன என்ன சொல்றிய? கம்பெனியை சீல் வச்சு மூடி விட்டார்களா? ஐயோ, கொஞ்சம் விபரமாக சொல்லுங்கோ.
ஆமாம் லாரன்ஸ் ஐயா, வங்கி கடன் கட்டாததால் சீல் பண்ணி விட்டார்கள். 25 லட்சம் கட்டிய பின் தான் மீண்டும் துறக்கலாம் என்று முடிவா சொல்லிட்டாங்கள் ஐயா. ஒரு பத்திரத்தில் கையெழுத்து போட உங்களையும் நாளைக்கு தங்களோட ஆஃபீஸுக்கு வர சொல்லி சொன்னார்கள் ஐயா. நீங்கள் கட்டாயமாக அங்கே போக வேணும்.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? எதுக்கும் சாமியார்ட்டு போய் பார்ப்பேன்.
வர வர எங்களை தேடி வாரவங்க குறைந்து கொண்டு போவது போல் தெரியுது.
ஆமாம், எங்கள்ட தில்லு முள்ளுத்தனம் வெளியில தெரிஞ்சிடுது போல. யார் இந்த நேரம் பார்த்து பெல் அடிப்பது? ஐயா ஐயா, உங்களை தேடி பணம் வருது.
நாஸ்திகரோ நாஸ்திகரோ.
ஐயா, நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேணும்.
இந்த கம்பெனியை சீல் வச்சு மூடி விட்டார்கள் ஐயா. நீங்கள் தான் எப்படியாவது இழந்த சொத்தை திரும்பி எமக்காக தர வேண்டும்.
ஊசி காலியே போத்காமே ஓக்கம் காலியே ஜாஸ்தி ஹீரோ லேனேக்கா அம் தும்க்கு சோட்டா ஹீரோ லேனேக்கா.
இது செய்யறதென்றால் பெரிய வேலை. ஆனால் உன்னிட்ட இருந்து குறைவு ஃபீஸ் தான் எடுப்பதாக சொல்லுறார்.
ஐயா எவ்வளோ பணம் கேட்குறாரு?
ஒரு 20,000 தான்.
20,000மா? எனக்கு நான் இப்போ அவ்வளோ பணம் இல்லையே.
ஹீரோ நாய் ஆயர் கம் நகி கரேகா.
பணம் இல்லாம ஒன்றுமே செய்ய முடியாது. போ போ போய் பணத்தை எடுத்து கொண்டு வா.
நான் பணத்துக்கு என்ன செய்ய? வூப்பெற்றால குடிமகன் தான். நான் குடிப்பேன், குடி குடின்னு குடிப்பேன், குடிச்சு கும்மாளம் செய்ப்பேன். அது யாராலையும் தடுக்க முடியாது, உங்களாலையும் தடுக்க முடியாது சொல்லிட்டேன். அப்பா.